விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நான்காவது ஸ்லோகத்தை பார்ப்போம். சர்வ சர்வ சிவஸ்தாணுகு பூதாதிஹி நிதிரவ்யயா சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவஹ பிரபுரீஸ்வரஹ அப்படிங்கிறது தான் இந்த ஶ்லோகம். விசேஷம் என்னன்னா இந்த ஸ்லோகத்தை பன்னிரண்டு திருநாமங்கள் இருக்கின்றன. ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். சர்வஹா, சர்வஹா மீன்ஸ் எல்லாமாக இருப்பவன். சர்வஹா எல்லாவற்றையும் பிரளய காலத்தில் அழிப்பவன். அது அழிப்பவன் மாத்திரம் இல்லை, தனக்குள் வைத்து கொண்டிருப்பி வைத்து கொண்டிருப்பான். எப்பொழுது தேவையோ அப்பொழுது அவற்றை வெளிக்கொணர்வான். அப்படிலாம் அர்த்தம் பண்ணுங்க, அர்த்தம் பண்ணிக்கோங்க. சர்வஹா சர்வஹா சிவஹா. சிவஹாங்கிற திருநாமத்துக்கு பெரியவாருடைய அர்த்தம் என்ப அர்த்தம் என்றால் இமீடியட் அர்த்தம் பரிசுத்தமானவர்னு அர்த்தம். சிவஹா என்றால் பரிசுத்தமானவன். ரெண்டு இடத்துல இந்த சிவஹாங்கிற திருநாமம் வருது. இந்த நாலாவது ஸ்லோகத்திலையும் அறுபத்தி நாலாவது ஸ்லோகத்திலையும் வருது. ரெண்டுலேயுமே மொத்தம் பார்த்தோம்னா சிவஹா என்பவன் பரிசுத்தமானவன். அப்புறம் அங்கே ஆதிசங்கரர் அர்த்தம் செய்கிற போது எவருடைய பெயரை நினைத்தாலே நாம் சுத்தமாகுமோ அந்த பெயரை உடையவன் சிவஹா அப்படின்னு அவர் சொல்லுவார். ஸோ இது இப்படிலாம் இருக்கு. நிஸ்திரைகுண்யா நிஸ்திரைகுண்யத்வாத் சிவஹா அப்படின்னு சொல்லுவார் ஆதிசங்கரர். நம்மக்கிட்ட குணம் மூணு குணம் இருக்குன்னு நம்ம தெரியும் நமக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்ங்கிற மூணு குணங்களுடைய ஒரு குறிப்பிட்ட மிக்சர் தான் நம்ம, குறிப்பிட்ட கலவை தான் நம்ம, புரிஞ்சுட்டா? இந்த மூணு சேர்ந்து தான் நம்ம ஆட்டி வைக்கின்றன. இந்த மூன்று குணங்களும் இல்லாததனால் அவன் சுத்தமானவன் அப்படின்னு ஆதிசங்கரன் மேலும் அர்த்தம் பண்ணியிருக்கார். இது உங்களுக்கு ஞாபகத்தில் இருந்தால் நல்லது. ஸோ சிவஹா என்றால் பரிசுத்தமானவன். ஸ்தானுகு அப்படின்னா ஸ்திரமாக இருப்பவர். தான் எடுத்துக்கொண்டிருக்க தான் எடுத்துக்கொண்டிருக்கிற காரியங்களிலும் தான் உருவாக்கிய பிலாசபி தர்ம தர்மத்தையும் அனுஷ்டானங்களிலும் ஸ்திரமாக இருப்பவர். நாமும் இப்படி தான் இருக்கணும் முடிஞ்ச மட்டும். அதான் ஸ்தானுகு. பூதாதிகி, ஆதிகின்னா காரணம். இந்த உயிரினங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பவன் அப்படிங்கிற பெயர்தான் பூதாதிகி. நிதிரவ்யயா, நிதிஹி அவ்யயா, அவ்யயாய நிதையே அப்படின்னு சொல்லுவார் பராசரப்பட்டர். மாறாத செல்வம் பெருமான். மாறாத செல்வம்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரூபாய்க்கு நாம் என்ன சாமான் வாங்கினோமோ அதே ஒரு ரூபாய்க்கு இப்பவும் வாங்கலாம் அப்படின்னு மாற மாறாத செல்வம் அவன், எல்லா விதத்திலும் மாறாதவன். இந்த நிதிங்கிறது வெறும் செல்வம் மாத்திரமல்ல, மற்றவற்றையெல்லாம் நாம் சேர்த்து நம்முடைய ஆரோக்கியம் கூட, நமது சந்தோஷம் கூட ஒரு வகையில் நிதி தான். ஏன் அம்போ நிதிகி அப்பாம் நிதிகி என்று நாம் இப்போ இதெல்லாம் நீர் வளத்தையும் ஒரு நிதியாக இப்பொழுது நினைக்கிறோம். எல்லா நிதி எல்லா வகையான நிதியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அவ்யயாய நிதி, மாறாத நிதி, குறைவில்லாத நிதி அப்படின்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பவாய நமஹ, சம்பவிப்பவன். எப்பொழுதெல்லாம் தீங்கு நேர்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் தர்ம தர்மத்தினுடைய நிலைமை கஷ்டத்தில் உள்ளாகிறதோ அப்பொழுதெல்லாம் சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு கண்ணன் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பவஹா பாவனாய நமஹ, சம்பவோ பாவனம். என்ன இருக்காருன்னா இந்த இடத்துல எல்லா பலன்களையும் அளிப்பவர் பாவனாய நமஹ. சர்வேஷாம் போக்துரூபானாம் பவானி பாவயதீதி பாவனஹா இனி அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. எல்லா பலன்களையும் அமைப்பவர் பாவனஹா. ஸோ சம்பவோ பாவனோ. பர்த்தா, பர்த்தா என்றால் யாரு? நமக்கெல்லாம் காப்பாற்றி கொண்டிருப்பவர், ஆதாரமாயிருந்து தாங்குகிறவன் தான் பர்த்தா. புரிஞ்சுங்களா? அது மாதிரி தம்மை த தம்மை தந்து காப்பாற்றும் தன்மையை உடையவர்னு பராசரப்பட்டர் சொல்றார். தம்மையே கொடுத்து நம்மை காப்பாற்றுமானாம், அப்படிப்பட்டவன் தான் பர்த்தா. இப்போ பர்த்தா பிரபவஹா, உயர்ந்த ஜென்மம் உடையார். பவஹான்னா பிறப்பு, பிரபவான்னா ரொம்ப உயர்வான ஜென்மத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் இந்த காலத்தில். சயின்டிஃபிக்காக சொல்லணும்னு கேட்டோம்னா வெல் எவால்வ்டு டிஎன்ஏஸ்ன்னு சொல்லலாம். நம்ம டி டயாக்சிரிபோ நியூக்ளியிக் ஆசிட் அவைகளுடைய பெஸ்ட்டு ஃபார்மேஷனில் பிறந்தவன் அப்படின்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? இந்த காலத்தில் ஜெனட்டிக் சயின்ஸ் தெரிஞ்சதுனால சொல்கிறேன். இந்த பெஸ்ட் ஜெனட்டிக் ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கூட பண்ணிக்கலாம். பிரபவஹா ஈஸ்வரஹா பிரபு. அடுத்தது பிரபு, மிகவும் சாமர்த்தியம் உடையவர். மிக சாமர்த்தியம். இந்த பிரபுங்கிறவர் எல்லா ஊர்லேயுமே பிரபு லார்ட் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அவள்லாம் ரொம்ப நோபுலாக இருப்பாள், அவளுக்கு நியாயம் எல்லாம் தெரியும், மற்றவாளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாள். அந்த அந்த அப்படிப்பட்டவன் தான் பிரபு. எல்லா ஊர்லேயும் யாரோ இருப்பான், இல்லை ஒரு தெருவு கூட ஒரு பிரபு இருப்பான். அப்படிப்பட்டவனாக இருப்பவன் தான் இறையவன். அவன் எல் எல்லாருக்கும் அப்படி இருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. ஈஸ்வரஹா அனை அனைத்தையும் அடக்கி ஆள்பவர், எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருப்பதனால் அவன் ஈஸ்வரன் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் இங்கே பெரியவன். ஸோ இந்த ஸ்லோகத்தை நான் திருப்பி படிக்கிறேன். சர்வ சர்வ சிவஸ்தானு பூதாதிஹி நிதிரவ்யயா சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவஹ பிரபுரீஸ்வரஹ. ஓம் நமோ நாராயணாய.